வா தலைவா.
கள்ளத்துக்கு 6 கிலோ
வியூஸே போக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? பிரபு சொல்லுங்க. ஹாய். ஆமாங்க ராஜசேகர் துர்கா, ரொம்ப நாள் கழிச்சு தான் நானும் லைவ் போடுறேன். வாங்க, welcome. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பொங்கல் எப்படி போச்சு? வாங்க அஜு ப்ரோ. சாரி, அக்கௌண்ட் ஸ்விட்ச் பண்ணிட்டு இருந்தேன், உங்களை கவனிக்கல. கண்ணன் வாங்க, welcome. Okay, thank you. பரவாயில்ல நண்பா, வாங்க. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். சரிங்க கிருஷ்ணா. ஊருக்கு போலங்க, போஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் வாங்க. ஊருக்கு போலங்க ராஜசேகர், கொஞ்சம் என்னோட போஸ்ட் பார்த்துட்டு வாங்க, தெரியும். ஹாப்பி பொங்கல் பிரபு. கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அஜய் ப்ரோ? உங்கள் கூட தான் படித்தேன் மேடம் நான். அப்படியா குட்டி? எங்கே படிச்சீங்க? எந்த ஸ்கூலு? எத்தனாவது படிச்சீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸ்மைல் பண்ணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கீங்க. அதுக்காக சிரிச்சிட்டே வாங்க இருக்க முடியும். சாப்பிடலான்னு போனேன், அக்கா லைவ் அது வயிறு ஃபுல்லாக ஆகிடுச்சு. டேய் அஜோ, உத வாங்க போகிற நீ. லேட் விஷஸ், சாரி அக்கா. ஹாப்பி பொங்கல். பரவாயில்ல பிரபு. 6 பேர் போகிற மாதிரி கார் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் இன்னைக்கு போகாது.
ஹாப்பி பொங்கல் நம்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஷாகுல் அமீத், welcome. நீங்கள் எப்படி இருக்கீங்க? இருக்காங்க நண்பா, லைவ் தான் வர முடியல, டேட்டிங்க்கு டைம் கரெக்டாக இருக்கு. ஓ சார் டேட்டிங். சாப்பிட்டேன் கண்ணன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராகி சேமியா. ம். பிரபு thank you அக்கா. கார் இருக்கு நண்பா. மஷ்ரூம் பிரியாணியா? Super super. ம். குட்டி யாருன்னே தெரியல, என் கூட படிச்சேன்றாரு. கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். எந்த ஸ்கூல், என்ன கிளாஸ் படிச்சீங்க சொல்லிட்டீங்கன்னா நம்புகிறேன். ராஜா ஹாய். வாழறான்ப்பா மனுஷன். ஆமாம் ஆமாம், அவனாவது வாழட்டும் நல்லா. இப்படித்தான் உங்கள் சேனல் பார்க்குறேன் அக்கா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிரபு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் எந்த ஊர் நீங்கள்? உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக நண்பா. சூப்பர். ஓகே பாய் நரோ. சரி கிருஷ்ணா பாய். ஜெயமுருகன் ஹாய்ங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள், சூப்பராக கொண்டாடுறேன். ஓகே ராஜா லிட்டில் வாங்க, welcome. என்ன டிபி மாற்றிட்டீங்க? ட்ரெஸ்ஸிங் சூப்பர். அப்படியா ஜெயமுருகன், தேங்க்யூங்க. I am fine good. ஒரு 6 டேஸ்க்கு கொஞ்சம் கண்டினியூவாக லைவ் வர முடியாது தெரியுங்க சார். நாளைக்கு நைட் லைவ் வரேன். சரிங்க சார், போயிட்டு வாங்க சார். நீ நேமா இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன்?